வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. நாளொரு சிந்தனை என்ற வகையில் இன்றைய தலைப்பு சீர்திருத்தமே வாழ்வின் வளம். மனித வாழ்வின் வளம் அப்படிங்கிறது இரண்டு விஷயத்துல அடங்கியிருக்குங்க. ஒண்ணு முன்னேற்றம், மற்றொன்று சீர்திருத்தம். அப்போ மனிதனுடைய தேவை உணர்விற்கு ஏற்றாற் போல இன்ப துன்ப அனுபவம், தொழில் திறமை, அதற்கான அறிவின் வளம், சிந்தனை, இதை கொண்டுதான் மனிதனுடைய வளர்ச்சி முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது. இந்த வளர்ச்சி எந்தெந்த வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும், அதே மாதிரி பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கணும், அப்புறமா பாத்தீங்கன்னா விஞ்ஞான வளர்ச்சி. இந்த வளர்ச்சி அனைத்துமே ஒரு மனித வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தேவையானது. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு இப்ப நாம விஞ்ஞான வளர்ச்சியில வந்து ஏஐ அப்படின்னு ஒண்ணு வலம் வந்து கொண்டிருக்கிறது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? முன்னேற்றத்திற்கு தேவை அப்படின்னாலும் அது எந்த அளவுக்கு சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நாம பார்க்கணும். சீர்திருத்தத்துல ஒரு வகையில பாத்தீங்கன்னா நுட்பமாகவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா திறமையாகவும் அதை நாம பயன்படுத்தணும். சாமிஜி அத ஓர் உலக ஆட்சி அப்படின்ற கவியில சொல்லியிருப்பாங்க. சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, நெறிமுறை இவை இணைந்த வாழ்வு காண்போம். அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அந்த சீர்திருத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நமக்கு ஒரு ஒழுக்கமான வகையில் அமைய வேண்டும் அப்படின்னு சாமிஜி சொல்றாங்க. சீர்திருத்தம் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று மதத்தின் மூலமாகவும் மற்றொன்று அரசியலின் மூலமாகவும் கொண்டு வர முடியும். மதத்தின் மூலமாக, போதனையின் மூலமாக சீர்திருத்தத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க முடியும். அரசியல் அப்படின்னும் பொழுது சட்டத்தின் வழியாக சீர்திருத்தத்தை மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்னு சாமிஜி சொல்றாங்க. இது நாம ஏற்கனவே மனவளக்கலையில சீர்திருத்தம் அப்படிங்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, நெறிமுறை அப்படிங்கிறதும் என்ன அப்படின்னா ஒழுக்க நெறி அப்படின்னு நமக்கே தெரியும். ஒழுக்க நெறியை பத்தி சாமிஜி நிறைய சொல்லியிருக்காங்க. வருத்தம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வருத்தம் வரும்? திருத்தம் இல்லை என்றால் வருத்தம் வரும். அப்போ நாம் அந்த ஒழுங்கை கடைபிடிக்கும் பொழுது நமக்கு சீர்திருத்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையின் வளத்திற்கு ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. அந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறது தனி மனிதனுக்கும் சமுதாயத்திற்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் தீமை தராத செயலாக நாம் அதை கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சாமிஜி சொல்றாங்க. ஒருவன் சீர்திருத்தவாதியாக ஆகிறான் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சாமிஜி நமக்கு சொல்றாங்க பாருங்க. இயற்கையின் அமைப்பை உணர்ந்து, எண்ணத்தின் ஆற்றலையும் உணர்ந்து கொண்டு, பொருளாதார தரத்தில் உயர்ந்து, அதற்கேற்ற அனுபவத்தை பெற்று, இன்ப துன்ப இயல்பை கொண்டு, இந்த 5 விஷயங்களை கொண்டுதான் ஒருவர் சீர்திருத்தவாதியாக இருக்கிறார்களா அப்படின்னு நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தோம் அப்படின்னா, இதை அறிந்து கொண்டோம் அப்படின்னா, நெறி தவறாமல் தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கக்கூடிய ஆற்றலும் கருணையும் உடையவனே சீர்திருத்தவான் அப்படின்னு சாமிஜி நமக்கு சொல்றாங்க. அப்போ சீர்திருத்தமே வாழ்வின் வளம் அப்படின்னும் பொழுது அதை ஒழுக்க நெறியோடு நாம் பின்பற்றும் போது வாழ்வில் நல்ல முறையில் நாமும் வாழலாம், பிறரையும் வாழ வைக்கலாம் என்று உணர்ந்து கொள்ளுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.